Hello friends, welcome to Riya's recipes kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி மீன் எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா அலசிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அலசிக்கோங்க. ஸ்மெல்லு இருக்காமல் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி அலசுகிறோம். அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் சில்லி பவுடர் வாங்கிக்கிட்டேன். தேவையான அளவு போட்டுக்கலாம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிடலாம். அப்போ தான் மீனில் வந்து ஒட்டும் அது, அதனால தான் முட்டை போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு மீனாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் நம்ம 1 மணி நேரம் வச்சிடலாம். பாருங்கள், 1 மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கல்லில் நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரையை வந்து பண்ணலாம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா தோசைக்கல்லில் தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் ரெண்டு போட்டிருக்கேன் ஒரே இதுலேயே. அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். பாருங்கள், நல்லா வேகுது. திருப்பி விட்டுடலாம் ஒரு டைமு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டையும் திருப்பி விட்டாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. தோசைக்கல்லில் போட்டால் எப்படி இருக்குது, நம்ம எண்ணெயிலையும் போட்டு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு.
நான் இதுலேயும் ரெண்டு மீன் போட்டுக்கிறேன். இதையும் அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. எண்ணெயில் கொஞ்சம் கூட அந்த இதெல்லாம் பிரிஞ்சு வரவே இல்லை. சூப்பராக வந்து இதிலே மேட்ச் ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட பிரிஞ்சு வரவே இல்லை. மீன் பொரிச்சாச்சு, அவ்வளோதான். ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல்லில் போட்டது வந்து கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெயில் போட்டது வந்து கிரின்ச்சியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.